நேற்று வந்து தகவல் கொடுத்தாங்கண்ணா உள்ளேருந்து, இது மாதிரி எமர்ஜென்சி வண்டி பத்தலை.
எத்தனை மணி இருக்கும் உங்களுக்கு தகவல்?
ஒரு 7:30 மணி இருக்கும்ண்ணா.
ம்.
தகவல் கொடுத்தாங்கன்னா தகவல் கொடுக்கவும் இங்கேருந்து எல்லா வண்டியும் கிளம்புச்சுண்ணா. எல்லா வண்டியும் கிளம்பி போயிட்டு பஸ் ரவுண்டு எல்லா வண்டியும் ஏற்றிட்டு வந்துருச்சுண்ணா. நான் ஒரு 3
தகவல்னா உங்களுக்கு யார் தரப்புல இருந்து தகவல் வந்தது?
தகவல் வந்து போலீஸ்காரங்க தரப்புலேருந்து வந்துச்சுண்ணா.
ஆ.
வந்து போய் உள்ளே போய் எல்லா வண்டியும் ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகிறப்ப சரியான டிராஃபிக்கு போய் இருக்க இருக்க எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்துட்டேண்ணா. ஒரு 3 பேரை நான் ஏற்றிட்டு வந்துட்டேன்னா, ஒரு 2 லேடி, ஒரு ஜென்ஸு, 2 ஜென்ஸு, ஒரு லேடிஸ்ண்ணா. லேடிஸ் உயிரோடு இருக்கிறாங்க, 2 ஜென்ஸ் இறந்துட்டாங்கண்ணா. ஏற்றிட்டு வந்து இறக்கி விட்டு திரும்பி ரெண்டாவது வாட்டி போகிறப்ப ரெண்டாவது வாட்டி ஏற்றிட்டு வந்துட்டோண்ணா. திரும்பி மூணாவது வாட்டி போகிறப்ப என்ன பண்ணிட்டாங்க, சுற்றி வளைச்சி எதுக்கு இத்தனை வண்டி உள்ளே வந்துகிட்டே இருக்குது, வண்டி பத்தலைன்னு இங்கிட்டு நாமக்கல்லேருந்து வேலூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வண்டி வந்துருச்சுண்ணா. இந்த ஒரு ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேருந்து வண்டி வந்து எல்லா வண்டிக்கும் ஃபோன் பண்ணி
அதிகமா இந்த சாய் ஆம்புலன்ஸ் உங்களுடைய வண்டி தான் உள்ள போச்சா இல்லை எப்படிங்க?
இல்லை எல்லா வண்டியுமே உள்ளே போணுச்சு, எல்லா கம்பெனி வண்டி உள்ளே போணுச்சுண்ணா.
ம்.
நம்ம வண்டி மட்டும் இல்லை, எல்லா கம்பெனி வண்டி உள்ளே போணுச்சுண்ணா. எல்லா கம்பெனி வண்டி உள்ளே போனதில் கடைசியாக மூணாவது ரவுண்டில் போகிறப்ப என்ன பண்ணேன், இந்த மூணாவது ரவுண்டு போயிருக்க மாட்டோம். மூணாவது ரவுண்டு என்ன பண்ணாங்க, இந்த சந்துக்குள்ளெல்லாம் படுத்துருக்காங்க தம்பி முடியாமல் போங்கன்னு சொன்னாங்காட்டி இந்த சந்துக்குள்ளெல்லாம் போய் தொலைவரும் வெளியே வரப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எதுக்கு இத்தனை வண்டி வருது, சம்மந்தமெல்லாம் எதுக்கு இத்தனை வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கண்ணா. நாங்கள் அந்த இடத்துல போகலனாவே இன்னும் உயிர் இன்னும் நிறையா போயிருக்கும்ண்ணா. நாங்கள் வந்து ஒரு உயிரை காப்பாற்ற தான் போனோம். அங்கே போகிறப்ப என்ன ஆகி போச்சு, எங்கள் வண்டி சாவியே பிடுங்கிட்டு எங்களவே பிடிச்சி அடித்து, இன்னொரு டிரைவரை பிடிச்சி அடித்து, அவனுக்கு பிடிச்சி அடித்து வாயை உடச்சி விட்டோன்னா அவன் இன்னொரு பக்கம் அட்மிஷனில் இருக்கிறான் அவன்.